உத்தமர் ஓபிஆர் அவர்களுடைய வாழ்க்கையை நன்கு தெரிந்த பிறகு இறுதியாக இந்த வினாவினுடைய நோக்கம் என்ன என்பதை நீங்களே சொல்லுங்க உத்தமர் ஓபிஆர் அவர்கள் இதே பிப்ரவரி மாதம் ஒராம் தேதி அன்னைக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டிலே ஒரு விவசாய குடும்பத்திலே ஓலந்தூர் திண்டுவரம் அருகே உள்ள ஓலந்தூர் என்கிற கிராமத்திலே முத்துராம ரெட்டியார் அரங்கநாயகி அம்மாள் அவர்களுக்கு மூத்த மகனாக பிறக்கிறேன் தூரம் அவரை தூரம் துரத்துகிறது ஆனாலும் மன சிறுவன் குன்றாமல் ஒரு போராளியாக பொது வாழ்க்கையிலே தன்னை அர்ப்பணித்துக் கொள்கிறார் காங்கிரஸ் கட்சியிலே திண்டிவன மாவட்ட தலைவராக ஆரம்பித்து பல்வேறு நிலைகளிலே அதாவது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு சென்னை மாகாண காங்கிரஸ் தலைவராக சத்தியமூர்த்தி அவர்களை எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெறுகிறார் அப்ப தமிழக அதாவது துயரங்களை கண்டு துவந்து போயிருந்தாரா அவருக்கு அதற்கு பிறகு ஒரு வாழ்க்கை என்பதே இருந்திருக்காது நம்ம நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன துயரமானாலே துவந்து விழுந்து விடுகிறோம் கஷ்டம் மேலே எடுத்து போராடணுங்கிற எண்ணம் இல்லாம அந்த கஷ்டத்தை அதோட நிறுத்திடலாம் ஆனா இவர் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே இத்தனை கஷ்டங்கள் இருந்த போது போராட்ட குணத்தை விடாம காங்கிரஸ் கட்சி தலைவர் ஆகிறார் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் கட்சி தலைவர் என்கிற நிலையில் இருந்து முதலமைச்சர் காமராஜரும் மூதறிஞர் ராஜாஜியும் பிரகாசம் அப்போதைய முதலமைச்சராக இருந்த பிரகாசம் செய்த சில தவறுகளை நீக்கி சரி செய்வதற்காக திறன்வாய்ந்த ஒரு தலைவர் தேவை முதலமைச்சர் தேவை என்கிற அடிப்படையில் முதலமைச்சராக உத்தமர் ஓவந்தூரார் தான் சரியான தேர்வாக இருக்கும் அப்படின்னு நினைச்சு ஓவந்தூரார முதலமைச்சர் பதவி ஏற்றுக்கணும் கூப்பிடுறாரு இந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அதிகாரம் தேடி வருவதற்கு முன்பாக ஆனா பிறந்த அந்த போஸ்ட் வாங்கிக்கணும்னு நினைப்பாங்க ஆனா உத்தமர் ஓவந்தூரார் ஒரு தினம் இரண்டு தினம் அல்ல மூன்று மாதங்கள் தினமும் அவங்க கேட்டு கூட அந்த பதவியை ஏற்க அவர் விரும்பவில்லை அப்ப அவர் சொல்ற பதில் என்ன சொல்றாருன்னா இந்த பதவி நமக்கு சரிப்பட்டு வராது எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு திருமணம் அவரை விடாம இந்த பதவியை ஏற்று திரு பிரகாசன் அவர்கள் செய்த தவறுகளை சரி செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்கும் என்னுடைய ஆன்மீக குருவான ரமண மகரிஷி அவர்களிடம் கேட்கிறேன் அவர் ஒப்புக்கொண்டால் இந்த பதவியை நான் ஏற்றுக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்றாரு ரமண மகரிஷியிடம் தெரிவித்தவுடன் அவர் உடனடியாக பதவியை ஏற்றுக்கணும்னு சொல்லல அவர் அவருடைய அந்த ஒரு கால சூழ்நிலையை எடுத்துக்கொள்கிறார் அதன் பிறகு இவர் பதவியை ஏற்றுக்கொள்கிறேன் என கூறும் போதுமே தமிழகத்தோர் அப்ப சென்னை மாகாணத்துல பாத்தீங்கன்னா ஆந்திர பிரதேசம் இது சென்னை மாகாணத்துக்கு உட்பட்டது அப்ப பாத்தீங்கன்னா அந்த தெலுங்கு பேசக்கூடிய எம்எல்ஏக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க இங்க பாத்தீங்கன்னா உத்தமர் ஓபிஆர் ரெட்டியார் பின்னால வந்தோம்னா எல்லாருமே நினைப்பீங்க இவர் வந்து தெலுங்கு பேசக்கூடியவர் அப்படின்னு ஆனா அவர் தன்னை ஆங்கிலம் பேசவையாலும் நம்ம வந்து என்ன இங்கிலீஷ் ஆயிட முடியுமா ஆங்கிலேயர்கள் கிடையாதுல்ல அதே போலதான் தமிழ்நாட்டில் இருக்கிற நான் தமிழன் தான் ஆந்திராவில் இருக்கக்கூடிய அந்த என்னை சப்போர்ட் பண்ணணும் போய் கேட்க மாட்டேன் அவர்கள் என்னை ஏற்றுக்கொண்டால் நான் முதல்வராக பதவி வைக்கிறேன்னு சொல்றாரு அப்ப பாத்தீங்கன்னா பிப்ரவரி இறுதியில் இந்த முதலமைச்சர் தேர்வுக்கான போட்டி நடக்கின்ற போது பிரகாசம் அவர்களுக்கு ஒரு சில வாக்குகள் மட்டுமே கிடைக்கிறது அனைவருடைய ஏகோபித்த முடிவின் காரணமாக இவர் முதலமைச்சராக பதவி ஏற்கிறார் அதன் பிறகு முத்தவர் முதலமைச்சராக இருந்த கால அவகாசம் அமர்ந்த பிறகு புளி்சலாக ஒரு நூற்றாண்டு காலம் இருந்தால் கூட செய்ய முடியாத அரும் பெறும் காரியங்களை அந்த இரண்டு ஆண்டுகளிலே செய்து முடித்து ஒரு ஒப்பற்ற தலைவர் தான் இந்த உத்தமர் ஓபிஆர் அவர்களை நான் கூற வேண்டும் முதன் முதல இவர் பதவி ஏற்ற உடனே அப்போ இருந்த ஐசிஎஸ் அதிகாரிகள் அதாவது ஐசிஎஸ் போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று இருந்த ஐசிஎஸ் அதிகாரிகள் இவர் என்ன ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் இருந்து வரக்கூடியவர் எட்டாவது வகுப்பு மட்டுமே படித்தவர் பெரிய நிர்வாக பண்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை அதனால முதலமைச்சருடைய தனி செயலாளராக நாம் பொறுப்படுத்திக் கொண்டால் நாட்டை ஆனப்போவது நான் தான் என்கிற நினைப்பிலே ஐசிஎஸ் அதிகாரிகள் போட்டா போட்டு போட்டு உத்தமர் ஓ அவர்களிடம் தனி செயலாளராக சேருவதற்கு ஒவ்வொருத்தரும் முயற்சி பண்றாங்க சிறிதும் யோசிக்காமல் உத்தமர் ஓ அவர்கள் பெரிய கோபத்திலே மாவட்ட முன்சிப்பாக இருந்த அழகிரிசாமி என்பவரை தன்னுடைய தனி செயலாளராக எடுத்துக் கொள்கிறார் காரணம் என்னன்னா உள்ளதை உள்ளபடியே சிறிதும் ஏமாற்றம் இல்லாமல் கலப்படம் எதுவும் இல்லாமல் என்ன நடக்கிறதோ அதை நேரடியா நமக்கு சொன்னா மட்டும் போதும் தனிச் செயலாளருக்கு வேற எந்த பணியும் இல்லை என்கிற அடிப்படையிலே டிஸ்ட்ரிக்ட் முன்சீப் அழகிரிசாமி அவர்களை தன்னுடைய பணி செயலராக எடுத்துக் கொள்கிறார் பின்னால பாத்தீங்கன்னா இந்த பணி செயலர் உயர் நீதிமன்ற நீதிபதியாக உச்ச நீதிமன்ற நீதிபதியாக பதவி ஒருவர போறாருன்னா எவ்வளவு ஒரு தரம் வாய்ந்த ஒருத்தரை பணி செயலாளராக எடுத்திருக்கிறாரு அப்படிங்கறத நீங்களே தெரிஞ்சுக்கலாம் அடுத்தது பாத்தீங்கன்னா முதலமைச்சராக அமர்ந்தவுடன் அவரது உடல் மனம் பேணுவதற்காக பர்சனலா ஒரு டாக்டர் கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருந்து ஒரு டாக்டர் கொடுப்பாங்க ரத்தனவாயல் சுப்பிரமணியம் என்பவரை டாக்டர் இவர் இருக்கிறாரு இவர்கிட்ட பணியில் சேர வருகின்ற போது அந்த டாக்டர் கிட்ட மூன்று நிபந்தனைகளை உங்களுக்கு விடுக்கிறேன் நம்பர் ஒன்னு யாருக்காகவும் எந்த பரிந்துரையோடு என்னிடம் நீங்கள் வரவே கூடாது இரண்டாவது உங்களுக்கு அவுட் ஆஃப் டவுன் ப்ரமோஷன் எதுவும் கேட்டு முதலமைச்சரிடம் இருக்கிறீர்கள் என்ற காரணத்துக்காக அவுட் ஆஃப் டவுன் ப்ரமோஷன் எதுவும் கேட்டு என்கிட்ட நீங்க வந்துடவே கூடாது முக்கியமாக அரசியலை எந்த சூழ்நிலையிலும் அரசியல் குறித்த கருத்துக்களை என்கிட்ட நீங்க பேசவே கூடாது இந்த மூன்று நிபந்தனைகளுக்கு நீங்க ஒத்துட்டீங்கன்னா என்கிட்ட பர்சனல் டாக்டரா நீங்க சேரலாம்னு சொல்றாரு எழுதி கையொப்பம் வாங்கிய பிறகு அந்த டாக்டரை பர்சனல் டாக்டரை இவர் எடுத்துக்கிறாரு அடுத்து இவர் முதலமைச்சராக பதவியேற்ற பிறகு இரண்டாவது நாள் செக்ரட்டேரியத்தில் செயலர்கள் ஒரு பெரிய கூட்டம் ஒன்று நடக்குது நாடு விடுதலை அடைந்த அந்த காலகட்டத்தில் உணவு பற்றாக்குறை இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் விவசாய விளை பொருள்கள் இப்ப அரிசியை விளைவிக்கணும்னா கண்டிப்பா அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஆறு மாத பயிராக இருக்கும் ஆறு மாதங்கள் கழித்து தான் அடுத்த விளைச்சல் கிடைக்கும் உடனடியாக உணவு உற்பத்தி பெருக வேண்டும் என்றால் புரட்சி என மீன் உற்பத்தியை பெருக்குவதற்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு கூப்பிட்டு மீன்வளத்துறை இயக்குநரோடு கலந்துரையாடுகிறார் அந்த காலகட்டத்தில் மீன்வளத்துறை இயக்குநராக இருக்கிறார் அவர் மீட்டிங்ல வந்து உட்கார்ந்த உடனே ஒரு சாதாரண விவசாய குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறாரு இதை பத்தி இவருக்கு என்ன தெரிய போகுது அப்படின்னு இவர் கேட்ட கேள்விக்கு கடல் பெரியவாக இருந்தாலும் எல்லா இடங்களிலும் மீன் கிடைக்காது அதனால நீங்க சொல்ற காரியங்கள் எல்லாம் செய்யவே முடியாது அப்படின்னு அலட்சியமா பதில் சொல்றாரு

ஏமாத்திடலாம் நினைக்காதீங்க ஒவ்வொரு விஷயங்கள்லயும் அத்துப்படியாக மிக ஆழமாக துறை ரீதியா ரிவியூ பண்றாரு என்கிற கருத்து கடகட கடகடல எல்லாருக்கிட்டையும் போயிருது அதே போல பாத்தீங்கன்னா அமைச்சர்கள் அமைச்சர்கள் சுற்றுப்பயணத்துக்காக குடும்ப விழாக்களுக்கு செல்லுகின்ற போது அந்த விழாவிற்காக அரசு செலவிலே பயணங்கள் மேற்கொள்வது இயற்கு அவ்வாறு அமைச்சர்கள் ஏழு நாள் எட்டு நாள் அதுபோல சுற்றுப்பயணத்தை இவரிடம் அனுப்பி முன் அனுமதி பெறுகின்ற போது சிறிதும் யோசிக்காம ஓபிஆர் அவர்கள் என்ன சொல்லுவார்னா இந்த இடத்துல உங்களுடைய சொந்த காரியத்துக்காக நீங்க சுற்றுப்பயணம் போறீங்கன்னா இது பர்சனலா உங்க செலவுல எழுதிக்கோங்க அரசாங்க செலவுல இது எல்லாம் போறீங்க இவ்வளவு நீளமான சுற்றுப்பயணத்தை தயவு செஞ்சு நீங்க தவிர்த்துடுங்க ஏன்னா உங்கள் துறையில வேகப்பட்ட பை பெண்டிங்கா இருக்கு அப்படின்னு அதிகாரிகளை கடிந்து கொள்வதை விட அரசியல்வாதியாக இருந்து அமைச்சரவையில இடம்பெற்ற அமைச்சர்களையும் அவர் விட்டு வைக்கல அதே போல பாத்தீங்கன்னா ஹைதராபாத் இன்டகிரேஷன் நாடு விடுதலை அடைந்த பிறகு கிட்டத்தட்ட ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு ஸ்டேட்ஸ் இருக்கு அதுல பிரிட்டிஷுடைய நேரடி கண்ட்ரோல் இருந்த பதினோரு மாகாணங்கள் விடுதலை அடைந்த பிறகு இந்தியாவுடைய ஆளுகையின் கீழே வந்துருது ஆனா இந்த ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு பிரின்சிலி ஸ்டேட்ஸ்ல முக்கியமா நமக்கு பிரச்சனையா இருந்தது பார்த்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர் இந்தியாவோடு ஜம்மு அண்ட் காஷ்மீர் இணைவது ஹைதராபாத் இணைவதும் தான் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்குது ஹைதராபாத்ல பாத்தீங்கன்னா ராஜா நிசாம் வந்து முஸ்லீம் ரூலரா இருக்காரு ஆனா அங்க இருக்கக்கூடிய பாப்புலேஷன் ஹிந்து பாப்புலேஷனா இருக்கு நிசாம் இந்தியாவோடு இணைவதை விரும்பாமல் பாகிஸ்தானோடு தொடர்ந்து செக்கோஸ்லோவியா அரசாங்கத்தோடு பேசி அங்கிருந்து ஆயுதங்கள் கொண்டு வருவதில் நிறைய பிரச்சனை பண்ணிட்டே இருக்காரு அப்போ இந்தியாவின் இரும்பு மனிதரான சர்தார் வல்லபாய் பட்டேலோடு நெருங்கிய கலந்துரையாடலை வைத்து ஹைதராபாத் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம இந்தியாவோடு இணைவதற்கு உண்மையான காரணம் உத்தமர் ஓபிஆர் தான் ஆனால் வரலாற்றிலே உத்தமர் ஓப்பியார் செய்த செயல்கள் வெளியே தெரியாம இருக்கடிப்பு செஞ்சிருச்சுன்னு நான் சொல்லல ஆனால் சரியான முறையில அவர் என்ன பண்ணினாருங்கிறது ஆவணங்களில் இருந்து எடுத்து வரலாற்று ஆவணங்களாக வெளியில வரல அதற்கான ஆய்வுகளை மேபி இந்த ஓபிஆர் டிரஸ்டுடைய அறங்காவலர் அம்மா கீதா தேவி மோகன் அவர்கள் அந்த பணியை இனிமே ஏன்னா நான் ஆவண காவகத்தில் இருந்ததுனால இந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டதுக்கு அப்புறமா ஏபிஆர் அந்த ரெண்டு ஆண்டு காலம் பதினாலு மாதம் பதினாலு நாட்கள் முதலமைச்சராக இருந்த போது என்னென்ன ஆவணங்களை நம்ம ஆவண காப்பகத்தில் இருக்குதுன்னு எடுத்து பார்த்தோம்னா முத்துமக்கான ஹேண்ட் அவர் கைப்பட எழுதிய பல்வேறு கோப்புகள் அங்க இருந்தது அதே போல அவர் அந்த ரெண்டு ஆண்டு பதினாலு நாள் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் ஆற்றிய அரும்பெரும் பணிகள் கேட்ட உடனேயே ஆபீஸ்ல இருந்து ஸ்டாஃப் அம்மா தேவதாசி எழுப்பு பண்ணது இவர் தாமா அதே போல பூரண மதுவளக்கு பண்ணது இவர் ஒரு புதிய பட்டியலே அதாவது ஸ்டேட்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனையும் டச் பண்றது போல ஒரு குறுகிய காலத்திலேயே வந்து அரும்பெரிய காரியங்கள் பலன பண்ணியிருக்காரு பூரண மதுவனுக்கு சொல்லலாம் பெண்களை ரொம்ப இழிவா நடத்தக்கூடிய தேவதாசி ஒழிப்பு அதை சொல்லலாம் அதே போல ஆலய நுழைவு அனுமதி அதற்குண்டான சட்டத்தை சொல்லலாம் அதே போல பிற்பட்டோருக்கு பதினாலு சதவீத இடஒதுக்கீடு அதை சட்டவரவுமாக்கிறத சொல்லலாம் இது போல முப்பத்தான பல்வேறு செயல்களை குறுகிய காலகட்டத்துல அதனாலதான் நான் சொன்னேன் இருந்தது இரண்டு ஆண்டு காலம் என்றாலும் இருநூறு ஆண்டுகள் நிற்கக்கூடிய தொலைநோக்கு பார்வையோடு கூடிய பல்வேறு காரியங்களை நடத்தியிருக்காரு அதே போல கோட்டை கொத்தளத்தில் முதல் முதல மூவர்ம கொடியை ஏற்றினதும் உத்தமர் ஓபிஆர் தான் அதே போல பாத்தீங்கன்னா இவர் செஞ்ச அந்த ஆப் ஹைதராபாத் வித் இந்தியா அப்படிங்கிற ஒரு காரியம் இன்று அளவும் கண்டிப்பா என்னென்னக்கு அது போல பேசினாலும் உடைய பெயர் அந்த இடத்துல இருக்கும் ஆனா அவர் செய்த காரியங்களுக்கு இவர் இவருக்குண்டான அந்த பெயர் வெளியில வரல கர்ம காமராஜர் காமராஜர் எவ்வளவு காரியங்கள் செய்தார் அப்படிங்கிறது போல இருக்கும் கக்கன் அவர்கள் ரொம்ப நேர்மையா கடைசியில வறுமையில தான் இப்படி இறந்து போனாரு அப்படிங்கிற பதிவுகள் நிறைய இடங்கள் இருக்கும் ஆனா பெரும் சொத்துக்கு சொந்தக்காரராக இருந்த இவர் சொத்துக்களை இழந்து பலர் வாழ்வதற்கு ஜாதி மதம் கடந்து உண்மையான ஒரு போராளியா இவர் இருந்தார் திருப்பதி போவாரு திருப்பதி போகின்ற போது திருப்பதியில தேடுவாரு தமிழ் கைகளால் எழுதப்பட்ட அந்த மான்ப்ட தேடுவாரு அப்ப ஒரு குரூப் வந்து தெலுங்குல பேசுங்கன்னு இவரை கேட்கும் நான் தெலுங்குல பேசினா நான் தெலுங்கு நான் இருக்கிறது தமிழ்நாடு தமிழ்ல தான் பேசுவேன் ஆங்கிலத்தில் பேசுவதால் ஆங்கிலேயர் என்று ஆகிவிட முடியும்னா தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால மொழி பேசினால் கூட என்னுடைய அம்மாக்கு ஒரு முன்னொரு தெலுங்கு வார்த்தைகள் தெரியும் எனக்கு அதை விட குறைவா ஒரு தெலுங்கு நான் பேசுவேன் ஆனால் நான் தமிழர் தான் சொல்லி கடைசி வரைக்கும் தமிழ்ல பேசிச்சு அங்கேருந்து வெளியே வருவாரு அதே போல இந்த ஹைதராபாத் ஒருங்கிணைப்பு நடவடிக்கை நடக்கின்ற போது தன்னுடைய அமைச்சரவையில டாக்டர் சுப்பராயன் என்பவர் போலீஸ் மந்திரியா இருப்பாரு சுப்பராயனுடைய மகனும் மகளும் பார்வதி கிருஷ்ணன் அவருடைய மகள் மோகன் குமார மண்டலம் அவருடைய மகன் ரெண்டு பேருமே கம்யூனிஸ்ட் பார்ட்டியில இருப்பாங்க இங்க நடக்கக்கூடிய சில நிகழ்வுகள் அங்கிருக்கக்கூடிய நக்சல் வாரிகளுக்கு ஒரு ஒரு தகவல் டாக்டர் சுப்பராயன் அவர்களை அந்த நீக்கி போலீஸ் தானே எடுத்துக்கொள்கிறார் எடுத்த உடனே காந்தியடிகள் டெல்லியிலிருந்து இவருக்கு தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு உடனடியாக அந்த இலாக்காவினை டாக்டர் சுப்பராயன் வசம் ஒப்படைக்க வேண்டும் அப்படின்னு இவருக்கு பரிந்துரை செய்கிறார் இவர் ஜனருடைய பரிந்துரையும் ஏற்க மறுத்து அந்த இன்டகிரேஷன் நடக்கின்ற வரை ஹைதராபாத் ஒருங்கிணைப்பு இந்தியாவோடு நடக்கின்ற வரை காவல்துறை என்கிற அமைச்சரவையை தன் கையிலேயே வச்சிருந்தார் அதே போல அந்த இன்டகிரேஷன் முடிந்த பிறகு யாருடைய பரிந்துரையும் இல்லாமல் அந்த அமைச்சரவையை டாக்டர் சுபராயன் அவர்களுக்கு திருப்பி கொடுத்தாரு அதே போல பாத்தீங்கன்னா குடும்பத்துல இவருடைய சொந்த தம்பி ஏன்னா அனைத்து உறவுகளும் இழந்த பிறகு சொந்த தம்பி ஒரே ஒருத்தர் தான் இருந்தாரு அவர் விவசாயம் செஞ்சு ஓமந்தூர்ல இருந்துட்டு இருக்காரு விவசாய இம்ப்ளிமெண்ட்ஸ் சீனியாரிட்டியை கடந்து இவருக்கு கொடுத்துடுறாங்க அது இவர் காதுகளுக்கு வந்தவுடன் என்னுடைய தம்பி என்பதை நீ தவறாக பயன்படுத்தி வாங்கினது தப்பு உடனடியாக இந்த விவசாய கருவிகளை திருப்பி கொடுன்னு சொல்லிடுறாரு அதே போல அவருடைய நண்பர் ஒருவர் இவருடைய வீட்டுக்கு வரும்போது காஃபி போடுறதுக்கு வீட்டுல சக்கரை இருந்திருக்காரு உடனே ரேஷன் கடையில இருந்து இவருக்கு போன் பண்ணி சக்கரை வாங்கினா அவர் ஒரு மூட்டை சக்கரையை கொண்டு வந்து வீட்டுல கொடுப்பாரு மதிய உணவுக்காக வீட்டுக்கு வந்த ஓமந்தூரார் அவர்கள் அந்த சக்கரை மூட்டையை பார்த்த உடனே என் குடும்ப அட்டைக்கு வர வேண்டியது ஒண்ணு புள்ளி நாலு கிலோ தான் அதை தாண்டி மீதி இருக்கிறத உடனடியா வந்து எடுத்துட்டு போன்னு சொன்னதோடு இல்லாமல் வீட்டில இருந்த நண்பரை நீ இங்கிருந்தவங்க என்னுடைய பேரை கருதுறாரு உடனடியா நீ திரும்பி போன்னு அனுப்பிச்சிடுறாரு இந்த காலத்துல இப்படி எல்லாம் நடக்குமா அப்படிங்கிறத கனவுல கூட நம்ம நினைக்கவே முடியாது அதே போல பாத்தீங்கன்னா அவருடைய டிரைவர் குற்றாலம் ஒரு காம்புக்கு போயிட்டு திரும்பி வருகின்ற போது குற்றாலம் கெஸ்ட் ஹவுஸுக்குள்ள பலா மரங்கள் இரண்டு இருந்திருக்கு அதுல ரெண்டு பலா பழத்தை எடுத்து வர்றாரு அதை பார்த்த உடனே அந்த டிரைவரை கூப்பிட்டு இந்த பலா பழத்தை அரசாங்க சொத்து அங்க இருந்து நீ எப்படி எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு இந்த ரெண்டு பலா பழங்களையும் எடுத்துக்கொண்டு பேருந்து ஏறி குற்றாலம் சென்று அங்க குடுக்கறது மட்டும் இல்ல கொடுத்த பிறகு பெற்றுக்கொண்டேன கையப்ப வாங்கிட்டு வரணும் செலவுக்கு பணம் இல்லை என்றால் இந்த பணம் கொடுக்கற வாங்கிக்கோ இந்த கொடுக்கற பணத்தையும் உங்களுடைய சம்பளத்திலிருந்து கழிச்சுக்குவேன் அப்படின்னு சொல்றாரு இப்படி இருந்து தூய்மைக்கு சொந்தக்காரரான ஓவன்பூரார் அவர்கள் இந்த பதவிக்கு வரக்கூடிய ஒவ்வொருவருமே ஒரு ரோல் மாடலா எடுத்துக்கணும் என்கிற அடிப்படையில தான் இந்த விழா நடந்து கொண்டிருக்கிறது ஜீவன் ரோல் என்கிற பேச்சாளர் நம் ஒவ்வொருவருடைய மைண்ட் செட் பிஹேவியர் வெற்றி ஆகிய இந்த மூன்றுமே நாம் அதிக நேரம் அந்த ஐந்து நபர்களுடைய சராசரியை பொறுத்தே இவை அமையும் மனப்பான்மை தன்னிகர் இல்லாத தலைமை பண்பு தொலைநோக்கு பார்வை ஒரு உத்தமர்ங்கிற சொல்ல தாண்டி வேற ஏதாவது ஒரு சொல்ல இருந்ததுன்னா அதுதான் ஓபிஆர் ஆனா இவர் பற்றிய இந்த செய்திகளை இளம் தலைமுறைக்கு கக்கன் பற்றியோ தர்மவீரர் காமராஜர் பற்றியோ இளம் தலைமுறைக்கு தெரிகின்ற அளவுக்கு இவ்வளவு உத்தரவரான ஓபிஆரை பற்றி பிரபலி பேரி மோகன் அவர்கள் இழைவில இந்த புக்கை தவிர்த்து வேற எந்த இடத்துலயும் இருக்குதான்னா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு அதனால அம்மா பேரி மோகன் அவர்கள் இவ்வளவு உத்தரவு பற்றி தலைமுறை தாண்டி நிற்கக்கூடிய வகையில மிக அழகாக புத்தகங்கள்ல அதை ஒரு வரலாறை தொகுத்து கொடுத்து உத்தமரை பற்றி பல தலைமுறைகள் அறிவதற்கு செய்வதற்காக என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதல்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன் அதே போல உத்தமர் ஓபிஆர் பற்றி விழா எதுவுமே குடும்ப விழா ஒரு சமுதாயத்துக்குள்ள அவரை நீங்க ஒடுக்கிறது மிக மிக தவறான ஒரு இது அதே போல ரமேஷ் பேசும்போது சொன்னாரு தமிழக அரசு ரொம்ப லேட்டா சிலை அமைப்பதற்கு இப்பதான் சொல்லியிருக்கான் அப்படிங்க இன்னைக்கு அறிவிப்பு வந்திருக்கு அப்படிங்கிறது போல சொன்னாங்க இது வந்து தமிழக மக்கள் அனைவரும் என்ன அதாவது அந்த ஆலய நுழைவு அனுமதி சட்டம் என்பது ஆதி திராவிடர்களுக்கு போராடினால் கூட கிடைக்காத ஒரு அவ்வளவு எளிமையாக கொண்டு வந்தார் பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் அத்தனை பேருக்குமே பதினாலு இடஒதுக்கீடு அதுதான் புள்ளி அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு டிஎன்பேசி தேர்வுகள் எல்லா இதுலையுமே எத்தனையோ பேர் இடஒதுக்கீட்டின் மூலமாக பயனடைஞ்சு வேலைக்கு வர்றோம் இப்படி சமூக நீதி என்கிற அந்த பார்வை தொலைநோக்கு பார்வையை முதல் முதல்ல கொடுத்தது உத்தமர் ரோபிஆர் தான் அவர் செஞ்ச இந்த செயற்கரைய செயல்களை தமிழகம் முழுவதுமே இனம் சாதி மதம் கடந்து கொண்டாடணுங்கிறது என்னுடைய கோரிக்கை அதனால இந்த விழாவினுடைய நோக்கம் ரோல் மாடலாக இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் அடுத்த தலைமுறை ஒவ்வொருவருமே ஓ பி ஆர் அவர்களை ரோல் மாடலாக எடுத்துக் கொள்ள வேண்டும் அவரை பற்றிய கருத்துக்களை தலைவரை தாண்டி எடுத்துச் செல்ல வேண்டும் என்கிற அளவிலேயே இந்த விழா நடந்து கொண்டிருக்கிறது அதே போல பாத்தீங்கன்னா இல்லை காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே முதலமைச்சர் பதவியில் எப்படி அப்படிங்கிறதுக்கான காய்களை நடத்த ஆரம்பிக்கிறாங்க அப்ப பாத்தீங்கன்னா பக்தவச்சலம் அவர் முதலமைச்சராக அல்லது டாக்டர் சுப்பராயன் அவர்கள் முதலமைச்சராக கொண்டு வந்தடலாம் இவரால கட்சியினர் யாருக்கும் எந்த பயனுமே இல்லை அப்படிங்கிற கருத்துக்கு வந்து இவரே கரெக்டா ரெண்டு வருஷம் பதினாலு நாட்கள் அதில் இருந்து சி எம் பதவியிலிருந்து ஆட்சியை தவிர்க்க முயற்சி பண்றாங்க நீங்கள் செய்த அரிய காரியங்கள் இருக்கும் போது உங்களுக்கு மக்களுடைய ஆதரவு இருக்கும் சொல்றாங்க ஆனால் மக்களுடைய வரிப்பணத்திலே ஒரு சட்டசபையினுடைய காலம் முடியாமல் தேர்தல் நடத்துவது என்பது அதிகார துஷ்பிரயோகம் பதவி மேல ஆசை இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த காரியத்தை செய்வாங்க அதை நான் செய்ய மாட்டேன் பதவியில் இருந்து விலகிடுறாரு விலகினதுக்கு அப்புறமா அப்போது முதலமைச்சருக்கு சொந்தமான கூட நிலத்தை சாயங்காலமே காலி பண்ணி ஓமந்தூருக்கு நேரா போயிடுறாரு போனதுக்கு அப்புறமா எந்த விதமான அதாவது ஆன்மீக பணிகள்ல ஈடுபட ஆரம்பிக்கிறாரு ஈடுபட ஆரம்பிக்கும் போது அடுத்த ஆந்திர கேசரி பிரகாசம் அவர்கள் முதலமைச்சராக வந்ததுக்கு அப்புறம் விவசாய மந்திரி பதவி வீடு வேடி இவருக்கு வருது அதையும் மறுத்துறாரு

வடலூர் வள்ளலார் அந்த ஆன்மீக பணியில இவர் மொத்தமா ஈடுபடுறாரு இவருடைய இறுதி காலத்துல பாத்தீங்கன்னா கண் பார்வை நந்தி விடுகிறது டாக்டர் கலைஞர் அவர்கள் அந்த கண்ணுக்கு சிரம வைத்தியம் செய்து தருகிறேன் வாருங்கள் கூப்பிடுறாரு மறுத்து விடுகிறார் இது போல அரசியல்ல தூய்மையான ஒருத்தர் பார்க்க முடியுமா எந்த பெரிய பதவி வந்தாலும் மனசுல கொஞ்சம் கூட சஞ்சலம் இல்லாமல் மறுக்கக்கூடிய ஒரு தென்பு தைரியம் இந்த காலத்துல யார்கிட்டயாவது பார்க்க முடியும்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது அதனால ஒரு விவசாய குடும்பத்திலே பிறந்து முதலமைச்சர் என்கின்ற நிலைக்கு உயர்ந்து இறுதியில் விவசாயியாக மரணித்த உத்தமர் ஓபிஆர் அவர்களுடைய இந்த நினைவு நாளிலே பிறந்த நாள் பிறந்த நாளிலே அவரை வணங்கி அவருடைய புகழ் இந்த வையகம் உள்ளவரை நிலைத்திருக்க வேண்டும் என கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்